ஒரு மனிதனை பார்த்து பால் போன்ற உள்ளம்னு சொல்லுவார். அது வெண்மைக்காக சொல்லுவதில்லை. சுண்ணாம்பு வெள்ளையா இருக்குது, மிள்ளங்கி வெள்ளையா இருக்குது, அந்த வெண்மைக்காக சொல்லுவதில்லை. இனிமைக்காகவும் சொல்லுவதில்லை. பாலை விட இனிமையானது தேன். தேன் போன்ற உள்ளம்னு யார் சொல்றாரு? அவர் பால் போன்ற உள்ளம். என்ன காரணம்? பால் வியாபாரிகள் பாலில் எவ்வளவு தண்ணீர் விட்டாலும் பால் காட்டி கொடுக்க, தன் நிறத்தை கொடுத்து, தன் குணத்தை கொடுத்து, விலையை கொடுத்து, மதிப்பையும் கொடுக்குது. அப்படி தன்னிடம் சேர்ந்தவர்களுக்கு தன் நலங்களெல்லாம் அள்ளி அள்ளி வழங்குகின்ற உத்தமர்களுக்கு பால் போன்றவன். பெண்மணிகள் பாலை காய்ச்சுவார்கள். பாலையா காய்ச்சுகிறார்கள், அந்த தண்ணீரை வற்ற வைக்கிறார். உடனே பாலுக்கு சீற்றம் வருகிறது. அக்னி பகவானே, என்பால் சேர்ந்த என் நண்பன் தண்ணீரை வற்ற வைக்கின்றாயா? பானையில் இருக்கிற பால் முழுக்க மேலே வந்துடும். பாலே கோவிக்காதே, உன் நண்பனை உன்னோடு சேர்க்கிறேன் என்று ஒரு சொட்டு தண்ணி விட்டா டப்புன்னு உள்ள போகும். தன்பால் சேர்ந்த நண்பனுக்காக உயிரையும் கொடுக்கின்ற உத்தமன் தான் பால் போன்றது. சுவாமிக்கு பால் நைவேத்தியம் தானே பண்ற. மாண்ட மறுநாளும் மயானத்துக்கு பால் கொண்டு வருகிறார். அந்த பாலை காய்ச்சி இளஞ்சூட்டிலே உரை விடுவார்கள், உரியில வைப்பார்கள், விடியற்காலம் கடைவார்கள். கடைந்தா வெண்ணெய் வெளிவரும். அப்படி ஆன்மாவாகிய நாம் இளமையிலேயே அந்த ஞானாக்கினை உண்டாகுமாறு செய்து அந்த பக்குவ காலத்திலே எம்பெருமானுடைய மந்திரமாகிய உரை விட்டு வைராக்கியமாகிய உரியிலே இருந்து பக்தி என்ற மத்தையும் ஞானமாகிய கயிறை கொண்டு கடைந்தால் எம்பெருமான் வெளிப்படுவார். பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்கும். அப்பர் பெருமான் திருவார். விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. உறவு என்பது பக்தி, உணர்வு என்பது ஞானம். நுட்பமான கருத்து. அந்த மத்திலேதான் வெண்ணெய் படியும், கயிற்றிலே படையாது. பக்தியில தான் இறைவன் ஒன்றுவான். பக்தி வலையில் படுவோன் கண். உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருகே வாங்கி கடையே முன்னிற்கு. அந்த பக்குவத்திலே வெளிப்படுகின்ற அந்த வெண்ணையை பகவான் உண்டு கோபியருக்கு அருள்பாலி.